கோவையில் தனியார் உணவகம் சார்பில் நடத்தப்பட்ட பிரியாணி திருவிழாவில் ஆட்டிசம் குறைபாடு உள்ள மகனின் மருத்துவ செலவுக்காக அவரது தந்தை பங்கேற்று இரண்டாம் பரிசு பெற்ற சம்பவம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் பிரசாந்த் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நேற்று கோவையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் உணவகத்தில் ப்ரொமோஷனுக்காக பிரியாணி திருவிழா என்பது நடத்தினாங்க. குறிப்பாக இந்த பிரியாணி திருவிழாவில் என்னென்னா 6 பிரியாணி சாப்பிட்டா 1 லட்சம் ரூபா, 4 பிரியாணி சாப்பிட்டா 50,000 ரூபா, அதே போல் 3 பிரியாணி சாப்பிட்டா 25 ரூபா அப்படின்றத 25,000 ரூபா அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி நேற்று ஒரு போட்டியை துவக்கினாங்க. போட்டியை அறிவி தெரிஞ்சதுக்கப்புறம் கோவையில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்று அந்த பிரியாணி திருவிழா கலந்துக்கிட்டு இந்த பிரியாணி சாப்பிட முயற்சாங்க. ஆனால் அதில் 3 போட்டியாளர்கள் தேர்வு பண்ணி அவங்களுக்கு வெற்றி பெற்றாங்க. அதில் அந்த பிரியாணி திருவிழா எப்படி அனைவருடைய கவனத்தை ஈர்த்துச்சோ அதே போல் அந்த இரண்டாம் பரிசு பெற்ற ஒருத்தருடைய பேட்டி பரிசு பெற்றவர் வந்து அனைவருடைய கவனத்தை ஈர்த்தார். ஏன்னா தன்னுடைய குழந்தை ஆட்டிசம் குறைபாடு, அவருடைய மருத்துவ தேவைக்காக அந்த போட்டியில் பங்கேற்றதாக சொன்னது வந்து இன்னும் ஒரு கவனத்தை ஈர்த்துச்சு. தற்போது அந்த கணேசமூர்த்தி இரண்டாம் பரிசு பெற்ற கணேசமூர்த்தி நம்ம இருக்கிறார், அவரை கேட்கலாம். சார் வணக்கம். அந்த போட்டியில் எப்படி பங்கேற்றீங்க, எப்படி தெரிஞ்சது, என்ன தேவைக்காக அந்த போட்டியில் பங்கேற்றீங்க?
சார், நான் வந்து ஒரு Ola Uber call taxi driver. நான் வந்து என்ன பண்ணேன், நேற்றுக்கு வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது கூட உள்ள டிரைவர் இப்படி பிரியாணி திருவிழா நடக்குது வாரீங்களா கணேசமூர்த்தி அப்படின்னாப்புல. ஆ வாரனே அப்படின்னா காலையில் போய் 9 மணிக்கு டோக்கன் இது பண்ணோம். அதுக்கப்புறம் 1 மணிக்கு வந்து 4 மணி மணிக்கு அந்த போட்டி துவங்குனுச்சு. இதுக்கு முன்னாடி நான் இந்த போட்டியெல்லாம் சேர்ந்தது கிடையாது. இந்த சாப்பாடுலாம் என்னன்னு தெரியாது. என் பையன் வந்து ஒரு ஆட்டிசம் குழந்தை. அவன் வந்து இப்போ 15 வயசு ஆகுது. அவன் வந்து அவன் மருத்துவ செலவு அதுக்காண்டி வந்து என்ன அப்படின்னா அவனை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நான் வந்து அந்த திருவிழாவுக்கு போனேன். அப்போ அந்த அவங்க கூட உள்ள டிரைவரும் டோக்கன் போட்டோம், நானும் டோக்கன் போட்டேன். 1 மணிக்கு ஆரம்பித்தா ஃபஸ்ட்டு பேஜ் நான் தான். ஃபஸ்ட்டு பேஜ்னால் ஃபஸ்ட்டு பேஜ் ஆரம்பிக்கும் 30 பேரும் அனுப்புனாங்க. உட்காந்து சாப்பிட்டேன். அக்கம் பக்கத்துலலாம் எல்லோரும் என்னை இது பண்ணாங்க, என்ன மெதுவாக மெதுவாக அப்படின்னு. நான் அதெல்லாம் எதுவுமே கேர் பண்ணலை. என் மனசுக்குள்ளே என் பையன் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்தான். என் பையனுக்கு இது ஜெயிச்சா நாளைக்கு ஒரு மீடியா லெவலில் எல்லா இடத்துலையும் பரவும், என் பையனுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். நாங்கள்லாம் எல்லாமே இழந்து தான் தூத்துக்குடியிலேருந்து இங்கே கோயம்புத்தூரில் வந்திருக்கிறோம். நாங்களே இருக்க வாடகை வீடு தான் இருக்கிறோம். 7000 ரூபா வாடகை, அதுவே கொடுக்க முடியாமல் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கும் எனக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் டியூட்டி. அந்த ஒரு கஷ்டத்தில் தான் என் பையனை நினச்சி நான் அந்த பிரியாணி திருவிழாவில் சேர்ந்தேன்.
இப்போ உங்களோட பையனோட மருத்துவ தேவை எவ்வளோ இருக்குது, இப்போ என்னம்மா இங்கே எங்கே படிக்கிறாங்க, அவங்களோட தேவைகள் என்னவா இருந்துச்சுன்னா எது ஹெல்ப் உங்களுக்கு யாராச்சும் கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்களா, இல்லை இன்னும் கூடுதல் தேவைகள் இருக்கா?
இல்லை, அவங்க இப்போ நேற்றுக்கு நடந்ததுலேருந்து இப்போ காலையிலேருந்து எல்லோரும் ஃபோன் அடித்தாங்க, போட்டு இது பண்ணாங்க. நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணணுமோ ஹெல்ப் பண்ணுறோம், என்ன தேவை அப்படின்னா உங்கள் பையன் செலவு என்ன, அவனுக்கு மாதம் எவ்வளோ ஆகும் அப்படின்னாங்க. நாங்கள் வீட்டில் வச்சு பார்த்தாலுமே மாதம் குறைஞ்சது அவனுக்கு வந்து எப்படியும் 10 ரூபா 15 ரூபா ஆகும். ஆமாம், இன்றைக்கி ஹோமில் விட்ருக்குறோம். ஹோமில் வந்து நல்ல விதமாக அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஆமாம், அவங்க என்ன அப்படின்னா எது நம்மளாக ஈர்த்துக்கிட்டு பைசா எதுவும் கொடுக்கணுமோ அப்படின்னு கேட்டோம்னா நாங்கள் எல்லா குழந்தைகளும் அவங்க இது பேர் பண்ணுறாங்க. நானும் அதேமாரி பேர் பண்ணி நம்ம குழந்தையும் நாளைக்கு ஒரு பெரிய இதாக வருவான் ஒரு லட்சியத்தில் அப்படி அந்த ஒரு மனச்சாட்சியோடு நான் இருந்து வாழ்கிறேன். ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிட்டு உலகத்திலே எந்த ஒரு தம்பதியினருக்கும் இப்படி ஒரு ஆட்டிசம் குழந்தை பிறக்கவே கூடாது. அதுக்காண்டியே நானே என் மனைவி என் பொண்ணு 3 பேருமே நாங்கள் சர்ச்சில் வந்து ப்ரேயர் பண்ணுறோம். எங்களை சுற்றி எல்லாருமே இந்த ஆட்டிசம் குழந்தைகளை வச்சு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டம் என்ன அப்படின்னு நாங்கள் இந்த 15 வருஷமாக நாங்கள் உணர்ந்துருக்குறோம். இப்போது ஒரு 2 வார காலமாக தான் நான், என் பொண்ணு, என் மனைவி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம். அவன் ஒரு இடத்துல இருந்தாலும் நல்ல விதமாக இருக்கிறான். நாங்களும் ஒரு 3 நேரம் இனத்தே நல்லா இருக்கிறோம்.
இந்த பிரியாணி திருவிழாவில் ஒரு பக்கம் வந்து பிரியாணி சாப்பிட்டு பல்வேறு ஊக்கம் கொடுத்தாலும் கூட மறுபக்கம் வந்து ஒருவருடைய குடும்பத்துடைய தேவை, ஒரு மருத்துவ தேவை இருக்குது இந்த போட்டிக்கு பின்னாடி. அதனால் என்ன அதில் கஷ்டத்தெல்லாம் பார்க்காம அந்த இதில் நான் வெற்றி பெற்றேன், அந்த பிரியாணியை சாப்பிட்டு வெற்றி பெற்றேங்கிறது அவங்களுக்கு மனமகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட அவங்களுடைய தேவைகள் இருக்குது. யாராவது தேவை இந்த ஆட்டிசம் அந்த குழந்தைகளுக்கு பாதிக்கப்பட்டவருக்கு அவங்க குடும்பத்துக்கு உதவி செஞ்சால் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கன்ற அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. நியூஸ் வந்து ரமேஷ் பிரசாந்த்.